Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு Thuthuvalai Rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து சளி, இருமல், காய்ச்சல் சமயத்தில் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் இடையிலே கூட உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கிடைக்கும். இந்த சளி இருமல்லாம் நமக்கிட்டே வராது. கட்டாயம் இந்த Thuthuvalai Rasam நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தூதுவளை இலை பார்த்தீங்கன்னா கிடைச்சதுன்னா இந்த மாதிரி முள் முள்ளாக இருக்கும். அந்த இலைகள் மட்டும் பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த தூதுவளை வச்சு நீங்கள் துவையல் கூட அரைச்சி சாதத்தில் சாப்பிட்லாம். இப்போ வாங்க Thuthuvalai Rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி நான் எடுத்திருக்கேன். இந்த லெமன் சைஸ்லாம் இல்லைங்க, அதில் பாதி எடுத்திருக்கிறேன். அது வந்து தூசு இருந்தால் ஒரு டைம் கழுவிக்கோங்க புளியை. இப்போ வந்து புளியை வந்து சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு இரநூறு எம்எல் சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போது மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வரமிளகாய், இதெல்லாம் வந்து இது கூடவே சேர்த்து அரைக்கணும். ஒரு வரமிளகாய், இது காரம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு வரமிளகாய் நான் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த Thuthuvalai Rasam என்னாலே நல்லா காரமாக இருக்கணும், காரம் சாரமாக இருக்கணும். பூண்டு வந்து நாட்டுப்புல் பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிடைக்கிற பூண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிற பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கூடவே கொத்தமல்லி தூள், என்கிட்ட வர கொத்தமல்லி இல்லை, கட்டாயம் கொத்தமல்லி தூள் தனியாக அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தூள் வந்து ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைக்கும் போது நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம நல்லா அலசி வச்சிருக்கிற தூதுவளை இலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தண்டோடு இருந்தால் கூட நீங்கள் அந்த முள்ளோடவே சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். கையில் வந்து குத்திக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு சுற்று விட்டிங்கன்னா நல்லா பொடியாயிரும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ரசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். புளி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க, ஆனால் சூடாக இருக்குது. இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு லிட்டர் தண்ணி நம்ம புளி ஊற வச்சதோடு சேர்த்து ஒரு லிட்டர் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த புளி கரைச்சலில் உள்ள அந்த சக்கையெல்லாம் நீங்கள் எடுக்கிறதுனால எடுக்கலாம், அப்படியே கூட சேர்க்கிறதுனால சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தூதுவளை இலை, சீரகம், மிளகு இது எல்லாமே அந்த புளி கரைச்சல் கூட நம்ம சேர்த்துக்கலாம். புளி அதிகமாக சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரு லிட்டர் தண்ணி இப்போ எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு அரை லிட்டர் நான் சேர்த்துருக்கேன். மொத்தமாக இந்த ரசத்தோட அளவு ஒரு லிட்டர். ஒரு சிலர் சொல்கிறாங்க தூதுவளை ரசத்துக்கு கூட புளி சேர்க்கக்கூடாதுன்னா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா நானும் வில்லேஜில் பிறந்தது, அந்த மாதிரி கேள்விப்பட்டதில்ல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். இது கூடவே கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் மட்டும்தான் இல்லை, எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க.
கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வாசனைக்காக சேர்க்குறோம், இதெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு ரெண்டு வரமிளகாய் இது கூட சேர்த்துருக்கேன். ஒரு வரமிளகாய் போட்டோம்னா போதும். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால ஒரு ரெண்டு சின்ன பச்சை மிளகாயே சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தோம்னா ஒன்று மட்டும் போட்டுக்குங்க. இது காரம் அதிகமாக இருக்கும்னு நினைக்காதீங்க, கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே ஒரே ஒரு பழுத்து தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக கூழ் பதமாக வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ அந்த தாளிப்பில் கொஞ்சம் ரசம் சேர்த்துட்டு அந்த தாளிப்பு எடுத்து அப்படியே நம்ம தூதுவளை ரசத்துக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மழை காலத்துக்கு வந்து நல்லா இதமாக இருக்கும். உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கிடைச்சதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விடுங்க எக்ஸ்ட்ராவாக. அந்த அளவுக்கு கொதிச்சா போதும். ஏன்னா நம்ம தூதுவளையெல்லாம் அரைச்சி தான் சேர்த்துருக்கோம், அதோட எசன்ஸ்லாம் இறங்கிரும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சளி இருமலுக்கான இந்த Thuthuvalai Rasam வந்து தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். நிஜமாலுமே இந்த சளி இருமல் டைமில் இதெல்லாம் வந்து நீங்கள் குடிக்கும்போது நல்லா இதமாக இருக்கும். உங்களுக்கு அந்த தொந்தரவு வந்து அதிகமாக இருக்காது. அதாவது டயர்ட்லாம் இருக்காமல் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you, bye.